ஹாய், என் பேர் சங்கீதா. நான் கொட்டிவாக்கத்துலேருந்து வரேன். நான் பவானி ஆரி கிரியேட்டிவ்ஸில் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்து அந்த அக்காள்கிட்ட கால் பண்ணி கேட்டேன். அவங்க எப்போனாலும் வரலாம், டைம் லிமிட் கிடையாது, ஸோ எப்போனாலும் வந்து நீங்கள் கற்றுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு குட்டி பாப்பா இருக்கிறனால எனக்கு 10 to 11 o'clock தான் டைமில் வர முடியும். ஸோ அந்த 1 ஹவரில் வந்து நான் 3 லெவல் முடித்து கம்ப்ளீட் பண்ணேன். அப்புறம் ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணி 2 மந்த் ஆச்சு. எனக்கு ஸ்பீடாக போட முடியலை குட்டி பாப்பா இருக்கனால. ஸோ ஸ்லோவாக பட்டு ஓரளவுக்கு கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்துட்டோம். நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அந்த நான் சூஸ் பண்ணியிருக்கிறது வந்து பிள்ளையார் சூஸ் பண்ணியிருக்கேன். நிறைய பிக்சர் பெருசு பெருசாக உண்டு. அவ்வளோ பெருசாக என்னால் பாப்பா வச்சுட்டு போட முடியாதுங்கிறனால குட்டியாக அந்த ஃப்ரேம்குள்ளே அடங்குற மாதிரி நான் பிள்ளையார் சூஸ் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு தேர்ட் லெவல் வரைக்கும் உள்ள ஸ்டிச்சஸ் என்னெல்லாம் உண்டோ அந்த ஸ்டிச்சஸ்லாம் ஒன்று ஒன்றும் போட்டு கொஞ்சம் கொஞ்சம் கவர் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக இந்த பிள்ளையாருக்கு எந்தெந்த ஸ்டிச்சஸ் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி உள்ளதெல்லாம் போட்டு கவர் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் பெரிய பெரிய ப்ராஜெக்ட்லாம் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் அது கூட போடலாம், நல்லாயிருக்கும். எனக்கு சிச்சுவேஷனால் நான் சிம்பிளாக எடுத்து போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் எப்போனாலும் வந்து கற்றுக்கலாம். மார்னிங் டு நைட் வரைக்கும் எப்போனாலும் அவங்க அவைலபிளாக தான் இருக்காங்க. உங்களுக்கு டைமே கிடையாது. ஸோ நீங்கள் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கண்டிப்பாக இங்கே வந்து பவானி ஆரி கிரியேட்டிவ்ஸில் வந்து கற்றுக்கங்க. ரொம்ப நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்க.